திருமணம் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னா, அதற்கு அவர் அழகான முன்மாதிரி. உங்களுக்கு ரசூலுல்லாஹ்விலே அழகான முன்மாதிரி இருக்குது, நீங்கள் அல்லாஹ்வையும் ஆகிரத்தையும் நம்பினால் என்பதை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லான் அல்லவா? நாங்கள் எங்களது திருமணத்தை ஆக்க வேண்டும் என்று விரும்பக்கூடாதா? நேசிக்க கூடாதா ரசூலுல்லாவை? என்ன பதில் சொல்ல போகிறோம்? ஏன் அந்த ரசூலுல்லாவின் முன்மாதிரியை எடுக்காமல் இருக்கிறீர்கள்? ஏன் அவரை முதுகுக்கு பின்னால் வைக்கிறீர்கள் என்று நபிகளாரின் மீது நேசம் என்று எத்தனையோ மேடைகளை போடுகிறார்களே, அதற்காக உயிரை கொடுப்போம் என்கிறார்களே, அந்த ரசூலுல்லாவின் வழிமுறையை புறக்கணித்து விட்டு மேற்கத்திய பெட்டனிலே, ஹோல்களிலே, இசைகளோடு, பல்வேறுபட்ட அநாகரீகமான கலாச்சாரங்களோடு, டான்ஸோடு, டான்ஸ் யார் காட்டியது? இதன் அடிப்படையில் செய்கிறீர்களே. ஆக அன்பிற்குரிய சகோதரி, எங்கே இந்த முன்மாதிரிகள்? ரசூலுல்லாவின் முன்மாதிரி எங்கே? ஏன் எங்களுக்கு வெறுப்பாக இருக்கிறது? எங்களுடைய உள்ளங்களிலே நிறைந்திருப்பதெல்லாம் யகூதியத்தும் நஸ்ரானியத்தும். அவர்களுக்கு அடிமைப்படாதீர்கள். அல் மர்உ மஅமன் அஹப்ப ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மனிதன் இந்த உலகத்தில் யாரை நேசித்தானோ அவரோடு தான் மறுமை நாளையில் இருப்பான். நீங்கள் ரசூலுல்லாவை நேசித்தால் அவரோடு இருப்பீர்கள். நேசிப்பது உண்மையாக இருந்தால் அவரை பின்பற்ற வேண்டும் என்பது அதன் அடையாளம். ஆனால் தான் கபரிலே அவன் கூறுவான், நான் இவரை நேசித்தேன், இவரை நான் பின்பற்றினேன் என்று கூறுவான்.